உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவாகிய நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆதி பிதா குமாரன் ஆவிக்குரிய இதற்கு அனுபவம் ஸ்தோத்திரம். கோடி கோடி செல்வங்கள் என்னை தேடி வந்தால் உமக்கு ஈடாகுமோ? செல்வமே, ஒப்பற்ற செல்வமே. ஆண்டவர் இந்த ஒரு பேரை காண்பித்து எனக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். டேனியல், டேனியல், உன் பேர் என்ன? அல்லேலூயா.
Amen. Amen. Thank you, Jesus. Hallelujah. Hallelujah. Thank you, Jesus.
இங்க வாங்க. டேனியல், உங்க பேர் என்ன?
Daniel.
அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தர் எனக்கு சொல்லி அனுப்பினார், டேனியலை நான் ஆசீர்வதிக்க போகிறேன்.
Amen. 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 Thank you, Jesus.
alleluia.
Hallelujah. Thank you, Jesus.
எப்படி தானியேலின் காரியம்
ஜெயமாய் முடிந்தது.
உன் காரியம் ஜெயமா இருக்கும்.
Yes. Amen. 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 Thank you, Lord.
நீங்க என்னென்ன காரியத்துக்கெல்லாம் அழுதீர்களோ இனி அழப்போவது இல்லை.
Amen. Yes. Amen.
ஆண்டவர் சொன்னார், நீ நான் தரிக்கப்பட்டவன், எதையெல்லாம் இழந்தாய் அதையெல்லாம் பெற்றுக் கொள்ளுவாய்.
Amen.
மகிமையின் ஆண்டவர் உனக்காக வாசலை திறக்கிறார்.
Yes, Lord.
நான் உன்னை நினைப்படுத்தலை ஒருநிலைகள் எல்லாருடைய கண்களும் காணும் நாட்கள் வருகிறது.
Yes.
எதை குறித்து நீ அழாத டேனியல், இயேசு நேசிக்கிறார்.
Thank you, Jesus. Yes.
உன் அருகில் இயேசு வந்து தொட்டுக் கொண்டிருக்கிறார்.
Yes.
In the name of Jesus.
Oh, thank you.
இயேசு கிறிஸ்து நாமத்தை ஆசீர்வதிக்கிறேன். இயேசு நாமத்தை. மூன்று வாசல் குடும்பத்துக்காய் திறக்கப்படும் உன்னுடைய கண்கள் காணும்.
Yes, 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 Lord. Yes, Lord.
நான் சொல்லி தேடித்தனுமா?
ஆமாம் பாஸ்டர்.
அல்லேலூயா.
Amen. Amen.
In the name.
Yes.
என்னை தூங்க விட மாட்டுகிறது, என் குடும்பத்தில் இருக்கிறவர்களையும் போராடி கொண்டிருக்கிறது. இது முதல் மாயமான சக்தியின் கிரியா இருக்குமோ? நானும் நம்பிதான் தான் வாழ்றேன். ஆனா ஏதோ எடுத்த காரியம், ஏதோ ஒரு தீய ஆவியினுடைய ஆளை என் குடும்பத்திலே கடந்த 4 மாதமாய் போராடி கொண்டே இருக்குன்னு வந்திருக்க ஒரு அன்பு சகோதரியை பார்க்கிறேன். இன்னும் வெறும் நாள் கை வச்சு காண்பிக்கிறீங்களா? ஆன காரியம் குடும்பத்தில் இருந்து போராடி கொண்டிருக்கிறேன்னு தெரியல.
Yes.
ஆனா ஆண்டவர் அதிலிருந்து விடுதலை ஆக்கணும்னு வந்திருக்கிறீங்க.
Amen.
கர்த்தருடைய கரம் இன்றைக்கு எல்லா சத்துருவை கேளுந்த மகளை பிரச்சனை அதிகாலை முடிந்து கொண்டு விளையுமான கோலமாக்கி அதையுமே இயேசு நாமத்தினாலே விடுவிக்கிறேன். Come out in the name of Jesus.